இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ரா எபிசோடில் கந்தர் ஜிம்மி யூசோவை போட்டு பயங்கரமாக அடிக்கிற மாதிரியும் ஸ்கிரிப்ட் படி ஜிம்மி யூசோவுக்கு பயங்கரமான ஒரு இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஸோ இனிமே கொஞ்சம் வாரத்துக்கு நம்மளால் ஜிம்மி யூசோவை WWEல பார்க்க முடியாது. ஜிம்மி யூசோவுக்கு பதிலாக WWE புதுசாக ஒரு ரெஸ்லரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அது யார் அப்படின்னா AEWவோட ரே ஃபெனிக்ஸ் அப்படிங்கிற லூச்சாடர் ரெஸ்லர் தான். இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் ஸ்மாக்டவுன் எபிசோடில் WWE ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போறதா ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்கான ஒரு நம்பர் 1 கண்டெண்டர்ஷிப் மேட்ச். இதில் ஜிம்மி யூசோவும் ஆண்ட்ராடேவும் தான் ரெசில் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஆனால் இப்போ ஜிம்மி யூசோவுக்கு இன்ஜுரி ஆனதுனால அவருக்கு பதிலாக ரே ஃபெனிக்ஸ் வந்து ஆண்ட்ராடேவை எதிர்த்து ரெசில் பண்ணுவார். ரே ஃபெனிக்ஸும் ஆண்ட்ராடேவும் லூச்சாடர் ரெஸ்லர். ஸோ இவங்களுக்குள்ள நடக்க போகிற அந்த ஒரு ஸ்டோரி லைன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு WWE ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது ரூமர் தான், ஆனால் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி ஸ்மாக்டவுன் எபிசோட்ல தான் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ WWEல ரோமன் ரெயின்ஸ் வில்லன் கேரக்டர் பண்றாரா இல்ல ஹீரோ கேரக்டர் பண்றாரா அப்படிங்கிறதே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. ரோமன் ரெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் கலந்த ஒரு மிட் லெவல் கேரக்டர் தான் இப்போ WWEல பண்ணிட்டு இருக்கிறாரு. நடக்க போற ரெசில்மேனியா 41ஓட டே 1ஓட மெயின் ஈவெண்ட்ல Roman Reigns, Seth Rollins, CM Punk 3 பேரும் ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்ல ரெசில் பண்ண போறாங்க. ஆனா இந்த மேட்சுக்கு முன்னாடி ரோமன் ரெயின்ஸ் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஹீலா வில்லனா மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. லாஸ்டா நடந்த 2 ஸ்மாக்டவுன் எபிசோட்லயுமே நம்ம பால் ஹேமன் சிஎம் பங்குக்கு ரொம்பவே அதிகமாக துணை போற மாதிரி WWE காமிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பால் ஹேமனுக்கு ரோமன் ரெயின்ஸை விட சிஎம் பங்கை தான் அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறதும் நடந்து முடிஞ்ச செக்மெண்ட்ஸ்ல இருந்து தெளிவாக தெரிஞ்சுது. இதையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக கடுப்பாக போற ரோமன் ரெயின்ஸ் ஒரு டைம்ல பயங்கரமா கடுப்பாகி ஹீலா வில்லனா மாறினார் அப்படின்னா அவர் திரும்பவும் அவரோட பழைய வில்லனஸான அந்த ட்ரைபல் சீஃப் கேரக்டருக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரோமன் ரெயின்ஸை ஹீலாவா இல்லைன்னா ஹீரோவாவா எந்த கேரக்டர்ல பாக்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்? ரோமன் ரெயின்ஸ் ஹீலா மாறுவாரா? உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெசல்மேனியா 32 உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசல்மேனியா 32ல ஒரு மிகப்பெரிய லேடர் மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்ல யாரெல்லாம் கம்பீட் பண்ணாங்க அப்படின்னா Kevin Owens, Dolph Ziggler, Miz, Sami Zayn, Sin Cara, அதுக்கப்புறமா ஸ்டார்டஸ்ட். இவங்க எல்லாரும் இல்லாம இந்த மேட்ச்ல ஒருத்தர் கம்பீட் பண்ணாரு, அதுதான் சாக் ரைடர். கம்பீட் பண்ணது மட்டும் இல்லாம யாருமே எதிர்பார்க்காத விதமா அந்த மேட்சை சாக் ரைடர் வின் பண்ணி WWEல அவரோட முதல் மற்றும் கடைசி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணாரு. இந்த டைம்ல சாக் ரைடர் ஆன்லைன்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல வந்து அவர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அவர் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிற அவரோட அந்த வின்னிங் மூமெண்டோட போட்டோவை போட்டு அதுல என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, time flies, grateful to have had a WrestleMania moment 9 years ago. அதாவது நேரம் ரொம்பவே சீக்கிரமா போகுது, 9 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெசல்மேனியா மூமெண்ட் எனக்கு கிடைச்சதை நான் மிகப்பெரிய வரமா நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சாக் ரைடரோட ரியல் லைஃப் மனைவியான செல்சியா கிரீனும் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசி ரொம்பவே எமோஷனல் ஆயிருக்காங்க. செல்சியா கிரீன் தான் சாக் ரைடரை ரியல் லைஃப்ல மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் 2017 இருந்து டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா 2019 ஏப்ரல் 4ஆம் தேதி இவங்க என்கேஜ்மெண்ட் பண்ணி இப்போ ஒன்றா இருந்துட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட 8 வருஷமா. செல்சியா கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா WWEல ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா WWEயோட முதல் ever first ever women's United States சாம்பியனே இந்த செல்சியா கிரீன் தான். WWEயோட யூடியூப் சேனல்ல இப்போ ரீசெண்டாக இது வரைக்கும் நடந்த ரெசல்மேனியா மேட்சஸ்லேயே மிக சிறந்த 50 ரெசல்மேனியா மேட்சஸ்னு ஒவ்வொரு மேட்சாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. வித் நம்பரோட 50, 49, 48ன்னு டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த வரிசையில் அண்டர்டேக்கருக்கும் சான் மைக்கேல்ஸுக்கும் ரெசல்மேனியா 25 நடந்த மேட்ச் ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. ரீசெண்டாக அண்டர்டேக்கரும் சான் மைக்கேல்ஸும் இந்த மேட்சை லைவாக சேர்ந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அதை பார்த்து ரியாக்ட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. மேட்ச்ல சூப்பரான நிறைய ஸ்பாட் இருந்திருந்தாலும் இந்த குறிப்பிட்ட ஒரு ஸ்பாட்டை பார்க்கும்போது சான் மைக்கேல்ஸ் ரொம்பவே எமோஷனலாக அண்டர்டேக்கர் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. அது எந்த ஸ்பாட் அப்படின்னா அண்டர்டேக்கர் ரிங்குக்குள்ள இருந்து பயங்கர வேகமா ஓடி வந்து மூணாவது ரோப்புக்கு மேலோட ஜம்ப் பண்ணி வெளியில குதிப்பாரு. ஆனா சான் மைக்கேல்ஸ் அந்த இடத்துல இருந்து விலகுனது மட்டும் இல்லாம கேமராமேனை பிடிச்சி உள்ள இழுத்து விட்டுருப்பாரு. அண்டர்டேக்கர் அவரோட கழுத்தும் தலையும் மடங்குற மாதிரி கேமரால போய் அடிச்சு பயங்கர மோசமா விழுந்திருப்பாரு. இந்த ஒரு ஸ்பாட்டை பார்த்ததும் சடனா சான் மைக்கேல்ஸ் அண்டர்டேக்கர் கிட்ட மன்னிப்பு கேட்டது பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டான ஒரு மூமெண்டா இருந்துச்சு. ஏப்ரல் 19, 20ன்னு 2 நாள் WWEல திருவிழா நடக்க போகுது. அதுக்கு காரணம் ரெசல்மேனியா 41 தான். ஆனால் அதோட WWEயோட கொண்டாட்டங்கள் முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறமா பேக்லாஷ் நடக்கும். அதுக்கப்புறமா ஒரு 2 மாசத்துல WWE ஒரு மிகப்பெரிய பேப்பர் வியூவை, ஒரு பிரீமியம் லைவ் இவெண்ட்டை PLE நடத்தலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா எவால்யூஷன் பேப்பர் வியூ. WWE 2018 வருஷத்துல இவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வியூவை நடத்தினாங்க. இவல்யூஷன் பேப்பர் வியூவை பொறுத்த வரைக்கும் இதுல எந்த ஒரு மேல் ரெஸ்லருமே கம்பீட் பண்ண மாட்டாங்க. உமன் ரெஸ்லருக்கு மட்டுமே பிரத்யேகமாக நடத்தப்படுற ஒரு பேப்பர் வியூ. இதுல உமன் ரெஸ்லர்ஸ் மட்டுமே பங்கெடுக்கிறதுனால WWE இதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துறதுக்காக டாப் உமன் ரெஸ்லர்ஸ் எல்லாம் ரெசில் பண்ண வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய ட்ரீம் மேட்சஸையும் நம்மளால இதில் பார்க்க முடியும். இப்போதைக்கு WWE திட்டமிட்டு இருக்கிற ஒரு சில ட்ரீம் மேட்சஸ்னு ரூமராக போயிட்டு இருக்கிற மேட்சஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா டிஃபனி ஸ்ட்ராட்டன் வெர்சஸ் ட்ரிஸ்டாட்டஸ்க்கான ஒரு மேட்ச் தான். ஆனால் இதில் ஒரு பெரிய ஸ்பாய்லர் இருக்கு. டிஃபனி ஸ்ட்ராட்டன் ட்ரிஸ்டாட்டஸை ரெசில் பண்ண போறாங்க அப்படின்னா மேக்சிமமா டிஃபனி ஸ்ட்ராட்டன் WWE woman சாம்பியனா இருப்பாங்க. அப்படி அவங்க WWE woman சாம்பியனா இருக்க போறாங்க அப்படின்னா அவங்க சார்லட் ஃபிளேரா ரெசல்மேனியா 41ல டிஃபீட் பண்ணிடுவாங்க தானே. ஸோ WWE வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதை ஒரு ஸ்பாய்லராகவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரூமர்ல இருக்கு, நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. So Tiffany Stratton versus Trish Stratus ஒரு ட்ரீம் மேட்சா இருக்க போகுது. இது இல்லாம நடக்க போற இன்னொரு மேட்ச் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜேட் கார்கில் வெர்சஸ் பியாங்கா பெல்லேருக்கான ஒரு மேட்ச் தான். இவங்க ரெண்டு பேரும் இப்போ WWEல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஆனா இவங்களும் ஃபியூச்சர்ல ரெசில் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இன்னொரு முக்கியமான மேட்ச் ஒரு டாக் டீம் மேட்ச். அந்த மேட்ச் யாருக்கெல்லாம் நடுவில் நடக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பெல்லா ட்வின்ஸுக்கு நடுவுலையும் இந்த ஜட்ஜ்மெண்ட் டேக்கு நடுவுலையும் நடக்கலாம். ஜட்ஜ்மெண்ட் டேயோட லிவ் மோர்கனும் ரிக்கல் ராட்ரிகஸும் ஒன்றா இணைஞ்சு பெல்லா ட்வின்ஸோட நிக்கி பெல்லாவையும் ப்ரீ பெல்லாவையும் ரெசில் பண்ணாங்க அப்படின்னா அந்த மேட்ச் எப்படி இருக்கும், அதில் யார் வின் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.